ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. கடகராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களுடைய வெற்றியை அடைய வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், நிச்சயம் நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாகவே இந்த கடகராசி அன்பர்களை பற்றி சொல்லணும்னா பாவங்க இவங்க என்னதான் மாறி மாறி ரத்தம் சிந்தி உழைச்சாலும் அதுக்கான ஒரு அங்கீகாரமோ மதிப்போ கிடைக்காத ஒரு ராசியா இவங்க இருக்காங்கன்னு சொன்னா அது மிகையாகாது. ஒருவேளை அப்படி மதிப்பில்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்லைங்க, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வளவு துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே காட்டிக்காம மனசுக்குள்ளேயே மறைச்சுக்கிட்டு வாழ்றவங்க நீங்க. சில இடங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சா கூட அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காம பரவாயில்ல இவங்க நம்ம ஆளுங்க தானே அப்படி சொல்லிட்டு தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. நிஜமாவே சொல்றேங்க, இவ்வளவு அருமையான இவ்வளவு உன்னதமான நற்குணங்களை கொண்ட என் அன்பு கடக ராசிக்காரங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்காங்களா? என்னங்க நீங்க எங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தா நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியாக தெரியுது, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வேதனையில் வாழ்ந்துட்டுருக்கோம், நீங்கள் வேற ஏங்கம்மா இப்படி காமெடி பண்ணுறீங்க அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க கடக ராசி நேயர்களே. ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுங்களா, கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழல் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் பனி போல கரைய போகுதுங்க, நிச்சயமா மறைய போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், உங்களுடைய கனவுகள் எல்லாமே இனிமேதாங்க நிறைவேற போகுது. குறிப்பா சொல்லணும்னா ரொம்ப நாளா திருமணம் ஆகாம வரன் தேடி அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு சீக்கிரமே டும் டும் டும்னு கெட்டி மேளம் கொட்ட போகுதுங்க. அதே போல மழலை செல்வம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த ஆண்டவன் அருளால அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து வில்லங்கங்களும் பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து எந்த தங்கு தடையும் இல்லாமல் பத்திரமா உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாம இது நாள் வரைக்கும் நீ வேண்டாம், உன் உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் அவங்களாம் தானா முன் வந்து உங்களை தேடி வர போறாங்க. இது சத்தியம். சரிங்க கடகராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் மண்டலத்தில் எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பார்த்துடலாமா? தன வாக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாவது இடத்துல ஞான காரகனான கேது பகவான் இருக்காருங்க. அதே போல ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் அப்படின்னு 4 கிரகங்கள் இருக்காங்க. அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாவது இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில அமைஞ்சிருக்காங்க. லாபஸ்தானத்துல மனோகாரகனான சந்திர பகவான் இருக்காருங்க. கடைசியா அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காரு. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் சூழ்ந்த உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க. நான் ஒரு கேள்வி கேட்டுங்களா? இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பெட்டி பெட்டியா பணம் வச்சிருக்கவங்களா? இல்ல தனக்கு பிடிச்ச உணவுகள் எல்லாம் ருசிச்சு சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்கா பேசுறவங்களா? இல்லவே இல்லைங்க. இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடியும் இல்லாம மனசுல கவலை இல்லாம ராத்திரி படுத்தா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே தலை சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அந்த கடவுள் அருளால அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய ஆழ் மனசுல இருந்த பாரங்கள், மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாமலே போக போகுதுங்க. நீங்க ரொம்பவே சந்தோஷமான மன நிறைவான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில அந்த மகாலட்சுமியோட அருளால சந்தோஷம் என்றென்றைக்குமே நிலைச்சிருக்க போகுதுங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தினால கடக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, அதை எப்படியெல்லாம் நம்ம நமக்கு சாதகமா லாபமா மாத்துறது அப்படிங்கிறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இதுவரைக்கும் கூடவே இருந்து குழி பறிக்கிற துரோகிகளுடன் இருந்ததை நினைச்சு நீங்க வேதனைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க.
ஆனால் இதை நீங்கள் நெகட்டிவாக எடுத்துக்காமல் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கடவுள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையுங்க. குரு பகவான் 12வது வீட்டிலிருந்து உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுப காரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை முன்னின்று நடத்த போகிறாருங்க. யாரெல்லாம் இவனுக்கு மட்டும் எந்த நல்ல காரியமும் நடக்காது அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு சுற்றுனாங்களோ அவங்க எல்லாம் முகத்தில் கரி பூசுறது போல அந்த கடவுள் பஞ்சபூத சாட்சியாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காரியத்தை நடத்துவதற்கு இப்போ பிளான் போட போறாரு. அதே போல 7வது வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகள் எல்லாம் வாழ சுருட்டி கொண்டு பயந்து ஓடக்கூடிய கட்டாயத்தை அந்த சாமி கொண்டு வந்து விட்டுருவாருங்க. தைரியம் இருக்கிற இடத்துல தான் மகாலட்சுமி வாசம் செய்வாள். இப்போ உங்களுக்குள்ள அந்த தைரியத்தை கொடுக்கிற நேரம் வந்துருது. தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. ஒரு சின்ன எச்சரிக்கை, 8வது வீட்டில் சுக்கிரன் நிலையா இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். யாராவது உங்களை அனாவசியமாக சீண்டி பார்த்தா தயவு செய்து அடங்கி இருக்காதீங்க. சுக்கிரன் 8ல இருந்து தப்பான செய்திகளை நம்ப வைக்கலாம். பெண்கள் மூலமாக பிரச்சனைகள் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக உங்களுக்கு புதன் பகவான் வக்ரகதியாக போறாருங்க. இதனால் உங்களுடைய தீவிரமான முயற்சிகள் எல்லாமே வெற்றியை பெறும். உங்கள் மேலே யாராவது வீண் பழி சுமத்தினாலோ இல்லை உன்னால் இதெல்லாம் முடியாது அப்படின்னு ஏளனமாக சொன்னாலோ உங்களுக்கு கோபத்தில் ஒரு வேகம் வருங்க. கவலைப்படாதீங்க. இப்போ சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டாருங்க. கிரகங்களுடைய பெரிய பலம் உங்களுக்கு ஆரம்பிக்குது. பல பேர்களின் சக்சஸ் ஸ்டோரி உங்கள் வாழ்க்கையில் இனிமேதாங்க தெரிய போகுதுங்க. பல பேர்களை சக்சஸ் பண்ண வைக்க பிறந்தவங்க எல்லாம் நீங்கள் இருக்கீங்க. சரிங்க, பரிகாரம் என்னன்னு பார்த்தலாமா? துர்க்கை அம்மனுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவா ஆலயத்தில் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் போய் அபிஷேகம் செய்து சகஸ்கர நாமம் அர்ச்சனைக்கு பதிவு பண்ணி குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. இது எப்படி பண்ணுன்னா, முதல் ஒரு வாரம் குங்கும அர்ச்சனை, இரண்டாவது வாரம் நறுமணம் மிக்க புஷ்பத்தினால அர்ச்சனை, மூன்றாவது வாரம் விரலி மஞ்சளால அர்ச்சனை பண்ணுங்க. கடுமையான பிரார்த்தனையை நம்பிக்கையா பண்ணணுங்க. இப்படி 3 வாரம் முடியும் போது அந்த பூஜை பண்ண மஞ்சளை எல்லாம் எடுத்து சுமங்கலி பெண்களுக்கு குங்குமத்தோடு சேர்த்து தானமாக கொடுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். அதே போல வீட்டில் குப்பை கூலங்கள் இருந்துச்சுன்னா அதை சேர்க்காம அப்பப்போ எடுத்து வெளியே போட்டுருங்க. வீட்டு வாசலுக்கு எதுக்கும் எதுவும் எரிக்கக்கூடாதுங்க. முன்னாடிலாம் கடகராசிக்காரன் குறிப்பாக நெருப்பு விஷயத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக ஜாக்கிரதையாக இருங்க. மொத்தத்தில் உங்களுடைய நியாயமான கோபத்துக்கு அர்த்தம் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குதுங்க. உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது. உங்கள் கனவுகள் எல்லாமே நிஜமாக போகுது. உங்கள் வாழ்க்கையே ஒரு பூலோக சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் ரொம்ப அருமையான அற்புதமான மாதமாய் இருக்க போகுதுங்க. உங்களோட மனசுல ஒரு தெளிவு அதிகரிக்க போகுது. புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இதை இவனால செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. பழைய கவலைகள் எல்லாம் மெதுவாக குறைய போகுது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்க போகுது. நல்ல செய்திகள் பல திசைகளில் இருந்து உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் மடமடன்னு நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைஞ்சு உங்களுடைய உறக்கம் ரொம்பவே சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு தானா உங்களை தேடி வரப்போகுது. சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் ஒரு படி உயரப்போகுதுங்க. வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அபாரமாக அதிகரிக்க போகுது. முக்கியமாக ஆன்மீகத்தின் மீதும் தெய்வத்தின் மீதும் உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம் குறைஞ்சு தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி கரை புரண்டு ஓட போகுது. சுபகாரியங்கள் வீட்டில் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே படிப்படியாக குறைய போகுது. நல்ல முடிவுகள், தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியுங்க. இதனால் உங்களுக்கு மன அமைதி கிடைக்குங்க. உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமா வெற்றி பெறும். நீங்க இவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தீங்கல்ல, அந்த பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சே தீரும். எதிர்பார்த்த உதவி சரியான சமயத்தில் உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முடிவுரை கிடைக்க போகுது. அடுத்ததாக நம்முடைய கடக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குதுன்னு தனித்தனியாக பார்க்கலாங்க. முதலாவதாக நம்மளுடைய கடக ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுதுங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உதவி தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. திறமையாக பேசுவதன் மூலம் காரிய அனுகூலம் உண்டாக போகுது. தெளிவான சிந்தனை உங்க மனசுல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய ஒரு பொற்காலமான மாதமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்குதடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரமே திருமணம் நடக்க போகுது. வாழ்த்துக்கள்ங்க. அடுத்ததான் நம்முடைய கடக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனசுல ஒரு இனம் புரியாத உற்சாகம் உண்டாக போகுது. மன அமைதி ஏற்பட போகுது. மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கை சிறப்படைய போகுதுங்க.
ஒரே ஒரு விஷயம், நீங்கள் கோபப்படாமல் பொறுமையாக இருந்தால் வாழ்க்கையில் அனைத்து காரியத்திலையுமே உங்களால் சுலபமாக வெற்றி அடைய முடியுங்க. உங்களுடைய மனக்குழப்பம் எல்லாம் காணாமல் போகக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்கள் கையில் பணப்புழக்கம் சரளமாக அதிக அளவில் இருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, அவசரப்படாமல் 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க. கடைசியாக நம்மளுடைய கடக ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகள் ஏற்பட போகுது. தாராளமான பணவரவு இருக்க போகுது. இழுபறியான காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. எதிலும் கூடுதல் கவனத்துடன் நீங்கள் செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் வெளியூர்களுக்கு அலைய வேண்டிய சூழல் இருக்குதுங்க. டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் அரசு துறையில் வேலை செஞ்சாலும் சரி, தனியார் துறையில் வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை, வீண் பிடிவாதங்கள் எல்லாம் காணாமல் போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்கள் குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாம் நல்லதே நடக்கும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. மீண்டும் ஒரு இனிமையான வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நலம் விரும்பும் ஜோதிடர். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.